இங்கே வந்திருக்க எல்லா press media, cast and crew, வேடுவன்லேருந்து எல்லாருக்குமே வணக்கம். எங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்காக, வேடுவனை சப்போர்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் எல்லாரும் வந்திருக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோட முதல் வெப் சீரிஸ் வேடுவன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதில் வந்து என்னை காஸ்ட் பண்ணதுக்கு Pavan sir, Kaushik sir and Sagar sir, thank you so much sir. So Kaushik sir வந்து அப்புறம் பவன் சார் வந்துட்டு பேசியிருந்தார். பேசிட்டு கதை சொன்னார். அவர் கதை சொல்கிற ஒரு அழகே வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. பவன் சார் கதை சொல்கிறது, நானே அந்த கதை சொல்லும்போது அந்த கேரக்டருக்குள்ளே வாழ்ந்துட்டு இருந்தேன். அவர் கதை சொல்ல சொல்ல லைக் நான் அழுதுட்டு இருந்தேன். ஒரு சீன்லலாம் நான் வந்து நானே அழுதுட்டேன். அவ்வளோ அழகாக சொல்லியிருந்தார் கதை. கதை சொல்லும் போதே வந்துட்டு ஓகே சார் நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இதில் எனக்கு கேஸ் காசு பண்ணதில். அண்ட் நடித்ததில் வந்து சாந்தி கேரக்டர் வந்துட்டு ஒரு ஒரு அருவியில் விழுந்த இலை மாதிரி தான். அப்படியே வந்து பொண்ணுங்க வாழ்க்கையோ பொது பொதுவாக அப்படி தான் இருக்கும். சாக்ரிஃபைசஸ் நிறைய இருக்கும், மேடு பள்ளங்கள் நிறைய இருக்கும். அது வந்து நம்மளுக்கு அது சாக்ரிஃபைஸ் தான் தெரியாது, ஒரு சாய்ஸே இருக்காது நம்மளுக்கு. அதுதான் வந்து ஒரு ஆப்ஷன், அவ்வளோதான். இந்த இந்த முடிவு தான் எடுத்தாகணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி சாந்தியோட கேரக்டர் வந்து ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லாக, ரொம்ப வந்துட்டு உருக்கமாக, நிறைய சோகங்கள் உள்ளே இருந்தாலும் அந்த சிரிப்பு ஒன்று, பொன் சிரிப்பு ஒன்று இருக்குல்ல, அதை வச்சுக்கிட்டு அவ வந்து நடக்கிறது வந்து எனக்கு அந்த கேரக்டரைசேஷன் ஒன்று ஒன்றும் சொல்லும்போது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். இதில் நடிச்சிருக்க காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கண் கண்ணாரவி லைக் முக்கியமாக சொல்லணும், நான் வந்து ரொம்ப ரசித்தேன் அவரோட நடிப்பு. நான் நேரில் பார்த்து நடிக்கும்போது எப்போவுமே ஆக்டருக்கு நம்ம நடிக்கிறோம் அப்படின்னா கூட நடிக்கிறவங்க ரொம்ப ரொம்ப முக்கியன்ற மாதிரி எனக்கு வந்து அவர் வந்து அவர் பயங்கரமாக நடிக்கிறாரேப்பா, நம்ம வந்து இன்னும் ஒரு ரெண்டு பிட்டு சேர்த்து போடுவோம் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு நான் வந்துட்டு பண்ணினா.
பண்ணிட்டு இருந்தேன். அண்ட்
கண்ணாரவிக்கு வந்துட்டு நான் என்னோட எக்ஸ் லவராக நடிச்சிருக்கேன். ஸோ சஞ்சீவ் சாருக்கு வந்து நான் ஒய்ஃபாக பண்ணியிருக்கேன்.
அண்ட் ஸோ.
சஞ்சீவ் சாரை பற்றி சொல்லி ஆகணும். அவர் கூட நடித்ததில் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்ன அப்படின்னா ஒரு சீனியர் ஆக்டர் நம்ம வந்து முன்னாடி நான் வந்து சீரியல் எல்லாம் பார்த்துட்டு இவ்வளோ பெரிய ஒரு ஆக்டர் கூட வந்துட்டு நம்ம வந்துட்டு நடிக்கிறோம், முன்னாடி நின்று நடிக்கிறோம் அப்படின்ற போது நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருந்தேன். அண்ட் லைக் அவரை நம்ம வந்து போயிட்டு கேட்க கேட்க முடியாது, நான் பயந்துட்டு இருந்தேன். சரி நம்ம பேசலாமான்னு. ஆனால் அவ்வளோ ஸ்வீட்டாக பேசினாரு, அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாரு. ஒரு ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்கள் லைக் அவர் என்னென்ன பண்ணுறாரு, நடிக்கும்போது என்னென்ன பண்ணுறாரு அப்படின்றதெல்லாம் வந்துட்டு நான் பார்த்து பார்த்து நோட் பண்ணி ஓகே இப்படி இருக்கணும், அப்படி பண்ணணும், ஓகே கேமராவோட டெக்னிக்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாமே நான் கற்றுக்கிட்டேன் அவர்கிட்ட. ரொம்ப thanks Sanjeev sir. இந்த வெப் சீரிஸை வந்துட்டு நீங்கள் இன்னும் நல்லா சப்போர்ட் பண்ணி மக்களுக்கு கொண்டு போகணுன்னு ஆசைப்பட்றேன். நன்றி, வணக்கம்.